வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மட்டன் புலாவ் ரொம்ப எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். 1 கப் பாஸ்மதி அரிசி, 350 gram mutton, boneless mutton. Mutton கிடைக்காதவங்க லேம்ப் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 3லேருந்து 4 பெரிய துண்டு பட்டை, 7-8 கிராம்பு, 4 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் முழு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட சேர்க்கலாம், 2 டேபிள் ஸ்பூன் நெய்யாக கூட சேர்க்கலாம், நல்லா மணமாக இருக்கும். நான் வந்து இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணுவேன். மொத்தத்தில் 2 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இது நல்லா சூடானதுக்கப்புறம் முழு கரம் மசாலா போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ்டு வெங்காயத்தை நான் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான மாதிரி 2-3 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா முதல்ல சொல்ல விட்டுட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துட்டு நல்லா ஒரு பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து கூட ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த மட்டன் இல்லைன்னா லேம்பை இதில் சேர்த்து அந்த டார்க் ரெட் கலர் வந்து மாறி கொஞ்சம் டல் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்க போகிறோம். அது விடுற ஈரெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு இந்த மாதிரி வர்ற வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டல் கலர் ஆயிடுச்சு. இதில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டு கொதிக்க விட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிருங்க. ஒரு 8லேருந்து 9 விசில் தேவைப்படும். மட்டன் ரொம்ப நேரம் ஆகும். அல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற மட்டனுக்கு ஏற்ற மாதிரி வச்சு நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பாருங்க. மட்டன் வந்து ஒரு முக்கால் பதம் மட்டும் வெந்திருக்கணும், ஃபுல்லாக வேக வேண்டாம். ஏன்னா நம்ம திருப்பி இனி அரிசி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்திருக்கு, ஆனால் நல்லா சாஃப்டால. இதுதான் கரெக்ட் பக்குவம். இதில் நம்ம வச்சிருந்த அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 1.25 டீஸ்பூன் உப்பு தேவைப்பட்டிருக்கும். அதை தான் நம்ம முதல்ல சேர்த்தோம். தண்ணியும் முதலே 2 கப் ஊற்றிட்டதுனால கரெக்டாக இருக்கும். குறவாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது மறுபடியும் கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு கிண்டி மறுபடியும் மூடி வச்சிருங்க. பாஸ்மதி அரிசிக்கு ஒரு 2லேருந்து 3 விசில் போதும். ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா மட்டன் புலாவ் தயார். ஓரமாக இந்த மாதிரி கரண்டியை விட்டு லேசாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அரிசி உடஞ்சிராம மெதுவாக கிளறி விட்டு பரிமாறினீங்கன்னா சுவையான சிம்பிளான மட்டன் புலாவ் தயார். இது வந்து பிரியாணி அளவுக்கு நிறைய வேலை இருக்காது, ஆனால் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.